SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நெருப்பு மாதிரியான மூன்று முத்தான சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாரு, எந்த அளவுக்கு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. HF கருப்பு சட்டை கிடாரி, சரியான குவாலிட்டி கிடாரிங்க. 4 பல்லு தலைச்சங்கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு 20 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. தலைச்சனுக்கு 15+ கறவை தரக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். மாட்டோட உடலமைப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு, வேறு லெவல் தரத்தில் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்படி ஒரு குவாலிட்டியான மாடுகள் வாங்கினா நல்ல கறவை திறனும் கிடைக்கும். நாள் பட வச்சு பயன்படுத்திக்கலாம். அதையும் தாண்டி நாளைக்கு மாட்டை கொடுக்கணும் அப்படின்னா கூட நல்ல நீர் மேலே இருக்கக்கூடிய மாடு நாமளும் நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாங்க. 20 நாள் பக்குவம் பண்ணால் போதும் மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 4 பல்லு தலைச்சங்கிடாரி, அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குன்றாங்க. மடிக்குச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ நல்ல ஒரு HF மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். 20 நாள் மட்டுமே டெலிவரி டைம் இருக்குது அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 70,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மாடுகள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் வரும். நல்ல தரமான மாடுகளாகவே நம்ம சேனலில் வந்து சேல்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். டேரெக்டாக மாட்டின் உரிமையாளருக்கு நீங்களே கால் பண்ணி பேசி இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு செவலை ஜெஸ்ஸி கிடாரிங்க. மொட்டை டைப்பில் அழகான, அழகில் சிறந்த அப்படி ஒரு அட்டகாசமான ஒரு கிடாரிங்க. தலையீத்து கிடாரி, வெறும் 2 பல்லில் சினைக்கு இருக்குங்க மாடு. நிறை மாத சினை மாடு தான். மாடு கண்ணின ஒரு 15 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்லா வீட்டு வெளியே கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, வீட்டு கட்டுத்தரைக்கு ஏதுவான ஒரு மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு 100% பலன் கொடுக்குங்க. மாட்டோட குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. தலைச்சம் கிடாரி, ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வெறும் 2 பல்லுக்கு தலையீத்து கிடாரி. நிச்சயமாக ஒரு 10 வருஷத்துக்கு மாடாகும், இளம் பொருளாகவும் இருக்கும். அடுத்தடுத்த ஈத்துக்கு கரெக்டாக பயன்படுத்தணும்னா இந்த மாட்டை தாராளமாக பயன்படுத்திடலாங்க. ஒரு 13+ கறவை வரக்கூடிய மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதில்.
எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. ஸோ ஒரு 10 வருஷத்துக்கு கண்டிப்பாக மாடாகுங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல மொட்டை டைப் மாடாக இருக்குது. தலைச்சனுக்கு ஒரு 13 லிட்டர் கறவை திறனாவது தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு 12-13 லிட்டர் தாராளமாக கறக்கூடிய மாடாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் 49,500 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டியில் தான் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியும் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். இல்லை உங்ககிட்ட சொந்தமாக வண்டி இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் உங்கள் வண்டியில் வந்து மாட்டை தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நேரில் வந்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். மாட்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோலையும் பார்க்கலாம், நேர்லேயும் பார்க்கலாம் அப்படின்றாரு. மாட்டின் உரிமையாளர் நம்பர் தாங்க வீடியோலையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டு தாண்டி அடுத்த மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இது மூன்றாவது மாடுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு. மாடு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். செம குவாலிட்டியில் ஒரு HF மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாகவே சொல்கிறாருங்க. இதுவும் நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் தாங்க மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணினை ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட உடல் அமைப்பு, மாட்டோட மடி அமைப்பு எல்லாமே அவ்வளோ அற்புதமாக ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கம் கொண்ட மாடாக சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒரு 17 லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரியே தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடி அமைப்பு சும்மா கண்ணில் ஒத்திக்கலாம். 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. ரோஸ் அண்ட் பிளாக் நிறம் கொண்ட காம்பு, நல்ல பால் வர்க்கமான கொண்ட மாடுங்க. அதே மாதிரி மாட்டோட குவாலிட்டி சும்மா அவ்வளோ செம்ம பாடி பில்டிங்கில் அமைஞ்சிருக்கு. நல்ல நெத்தி பொட்டோடு அமைஞ்சிருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கு சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஒரு லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது 2 மாடுகளாக எடுங்க. உங்களுக்கும் வண்டி வாடகைக்கு கட்டுப்படியாகும். அதுக்காக தான் சொல்கிறது. ஸோ வாட்டவர் எதுனாலும் தாராளமாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுத்துடலாம். கறவைக்கும் கேரண்டி சொல்லியே மாட்டின் உரிமையாளர் வந்து மாட்டை கொடுக்குறேன் அப்படின்றாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும் பட்சத்தில் ரூபாய் 67,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம்.